இன்றைய மகளிர் தினத்தில் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் உறுதுணையாக இருப்பவள் பெண். தாயாக, தாரமாக, சகோதரியாக, ஒரு நல்ல நண்பனுக்கு ஒரு நல்ல பெண் நண்பியாக, இப்படி உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தங்கள் வாழ்வில் எல்லா விதத்திலும் துணை நிற்பவள் பெண். இன்றைய மகளிர் தினத்தில் பெண்மையை போற்றுவோம். தாய் கருவில் சுமப்பவள், தாரமோ கழுத்தில் சுமப்பவள். தாய் பெற்றெடுப்பவள், தாரமோ தத்தெடுப்பவள். தாய் இதய துடிப்பு தந்தவள், தாரமோ இயக்கத்தில் துடிப்பு தருபவள். தாய் அனைவருக்கும் முதல் தொட்டில், தாரமோ இரண்டாவது தொட்டில். தாய் உலகில் முதல் தெய்வம், தாரமோ தாய்க்கு நிகரான தெய்வம். தாய் பந்தய களம் வரை அழைத்துச் செல்பவள், தாரமோ பந்தயத்தில் பங்கு பெறுபவள். தாய் ஒவ்வொரு உயிருக்கும் உயிர், தாரமோ உடலும் உயிரும். தாய் நேற்று இன்றும், தாரம் இன்றும் நாளையும். தாய் உலகின் தோற்றம், தாரமோ உலகின் வளர்ச்சி. தாரம் இல்லாமல் அமையாது சிறப்பு தாய்மை, தாய்மை இல்லாமல் அமையாது சிறந்த பெண்மை. இயற்கையின் சிறப்பு பெண்மையின் படைப்பு, பெண்மையின் சிறப்பு தாய்மையில் இருக்கு. அனைவருக்கும் சரித்திர பார்வை நேயர்களின் சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.